இருக்கு. ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போன ரெண்டு பசங்க, ஒரு 4-5 வயசு இருக்கும், சின்ன பிள்ளைங்க, 6-7 வயசுக்குள்ள பள்ளிக்கூடத்தை விட்டு மாலை நேரத்தில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
வந்துக்கிட்டே இருந்த பசங்க ஒரு மாமர தோப்புக்குள்ளே போய்தான் போகணும். மாமர தோப்புல மாங்காய் கீழே விழுந்து கிடக்கு. ஒரு பையன் சுத்து முத்தும் பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான். வீட்டுக்கு போனால் அம்மா கேட்குறா, ஏதுடா அந்த மாங்காய்? வர்ற வழியில் ஒரு தோப்பை கடந்து வந்தோம், அதில் கீழே கிடந்துச்சுமா எடுத்துட்டு வந்தேன்னா. அந்த அம்மா என்ன நின்றுட்டு தெரியுமா, என்ன பண்ணா தெரியுமா? எல்லாரும் மாதிரி இல்லை அந்த அம்மா, ரெண்டு தான் கிடச்சிச்சா, இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்து வந்திருக்கலாம்ல, இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்தாங்கன்னா நம்ம சின்னம்மா வீட்டு கொடுத்துருக்கலாம், மாமா வீட்டு கொடுத்துருக்கலாம், ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கலாம், இன்னும் ரெண்டு எடுக்காமல் வந்துட்டியாடா அப்படின்னு தானே சொல்லும். ஆனால் அந்த அம்மா கொதிச்சுட்டா அப்படியே, எப்படா எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாம, கீழே கிடந்தா எடுக்கலாமா, எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயலை போட்டு அடிச்சு துவைச்சு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு.
ஏன்?
திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்தில் ஒரு காவல்காரர் இருக்கிறாரு. அந்த காவல்காரர் பார்க்குறாரு, என்ன அந்த அம்மா அந்த பயலை போட்டு இப்படி அடிச்சு இழுத்துக்கிட்டு வராளே அப்படின்னு.
துவைச்சு எடுக்குது.
ஆமா, ஏம்மா என்ன பிரச்சனை, ஏன் அந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற? ஒன்றும் இல்லை, ஏன் அந்த பையன் என் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்பில் ரெண்டு மாங்காய் கிடந்துச்சான், எடுத்துட்டு வந்துட்டேன், அவன் செஞ்சது தப்பு தான், அதனால அவனுக்கு தண்டனை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து இந்தாங்க உங்கள்கிட்ட மாங்கான்னு கொடுத்தான். அவர் சொன்னார், அட என்னம்மா ரெண்டு மாங்காய் வேணா பறிச்சான், கீழே விழுந்து கிடந்துச்சு, அதை பிள்ளை எடுத்துட்டு போறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துட்டேன், நீ போய் இதுக்கு போய் இவ்வளோ தூரம் வந்து கூட்டிட்டு வந்துட்ட, அடிச்சு போயிற பிள்ளைய போட்டு அப்படின்னு அவர் சொன்னார்.
இதுக்கு போய்
இப்போ சொன்னா, நீ நினைக்கிற மாதிரி இல்லையா, இன்னைக்கு ரெண்டு மாங்காய் திருடினவன் நாளைக்கு 20 திருடுவேன், 20 200 ஆகும், இந்த சமுதாயத்தில் அவன் குற்றமானவன் திருடங்கிற பேர் வாங்கணுமா, இப்படி பிள்ளைய பெற்றதுக்கு நான் பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டலாம், எல்லாருமா பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெற்றிருக்கேன்னு சொல்ல வேணாமா, போயா நீனும் சரி உன் மாங்காய் சரி தூக்கி விட்டுட்டு போனான்.
ஓஹோ. ஆஹா.
அப்படி தூக்கி வீசிட்டு போன அந்த தாய் யாரு, அந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா? இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தா வாங்கிப்படலாம், எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது, பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். காசு இருந்தா எல்லாத்தையும் சகாயமா வாங்கிப்படலாம். கோடி கோடியா கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியல. நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்துன்னு வாழ்ந்த ஐயா IAS ஆட்சியாளர் ஐயா சகாயம் தான் அந்த ஆம்பளை பிள்ளை. அப்ப அந்த தாயை எப்படி கொண்டாடணும், எவ்வளவு பெரிய பொறுப்போட. சோத்துல கல்லெடுக்க தெரியாதவைய சின்ன சொக்கநாதர்கள் சொறிக்கல்ல கண்டுபிடிச்சான்னு பழமொழி. இன்னைக்கு மதுரை மொட்டை கோபுரம் சாட்சி. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுந்தம் போக நினைச்சான்னு ஒரு பழமொழி. யார் அது? எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் இருக்கு. காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை. நாளைய தலைமுறைக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம், எப்படி வளருது நம்ம சமுதாயம், எப்படி இருந்தது நாடக உலகம், எப்படி இருந்தது கிராமத்தார்கள். நாடக நடிகர்கள் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, நேரம் இப்போ சரி பரவாயில்ல விடுங்க, சரி சரி ஒன்றும் பரவாயில்ல, இந்த பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னா நேரம் போகிறத பற்றி அக்கவலையே இல்லையே.
ஆஹா.
காலம் அறிதல்னு ஒரு கதை வச்சாரு, காலம் அறிதல்னு ஒரு அதிகாரம் வச்சாரு வள்ளுவர். காலம் கருதினு இடத்தார் சொல்லி ஞாலம் கருதினு கைகூடும்னார்ல. காரைக்குடியில கம்பன் கழகம்னு ஒரு கழகம் இருக்கு, இப்ப இருக்குல்ல.